குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan மாநிலங்களவையின் தலைவர் என்ற முறையில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களுடன் வரும் செவ்வாய்க்கிழமை அன்று கலந்துரையாடுகிறார். நாடாளுமன்ற வளாகத்தில் மாலை 4 மணி அளவில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்று ஒரு மாத காலமே ஆன நிலையில் கட்சி எல்லைகளை கடந்து மாநிலங்களவையில் ஒத்துழைப்பை கோரும் வகையில் இந்த கூட்டம் நடைபெற உள்ளது. நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெறவுள்ள நிலையில் கட்சிகளின் கூட்டத்திற்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். பாஜக தேசிய தலைவரும் அவை முன்னோருமான JP Nadda, எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, இணை அமைச்சர்கள் அர்ஜுன் ராம் மேக்வால், எல் முருகன் ஆகியோர் கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டவர்களில் முக்கியமானவர்கள் ஆவர். இந்தியாவில் கடந்த 6 ஆண்டுகளில் 17 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது. இதன் மூலம் 2023-24 ஆண்டில் இந்தியாவில் பணியாளர்களின் எண்ணிக்கை 64 கோடியே 33 லட்சமாக அதிகரித்துள்ளது என்று மத்திய தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2017-18 ஆண்டில் இது 47 கோடியே 50 லட்சமாக இருந்தது. 6 ஆண்டுகளில் 16 கோடியே 83 லட்சம் வேலைவாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த வேலைவாய்ப்புகள் மூலம் 2017-18 6% இருந்த வேலையில்லா திண்டாட்டம் 2023-24 ஆண்டில் 3.2% குறைந்தது என்று அமைச்சகம் கூறியுள்ளது. இளைஞர்கள் வேலையில்லா திண்டாட்டமும் 17.8% 10.2% குறைந்துள்ளது என்று தெரிவித்துள்ள அமைச்சகம் உலக அளவில் இதன் சராசரி 13.3% என்று சுட்டிக்காட்டியுள்ளது. 7 வயது முதல் 15 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஆதார் பயோமெட்ரிக் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான கட்டணத்தை இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ரத்து செய்துள்ளது. இந்த கட்டண ரத்து நடவடிக்கை இம்மாதம் முதல் தேதியிலிருந்து ஏற்கனவே நடைமுறைக்கு வந்துள்ளது என்றும் ஓராண்டு காலத்திற்கு இது செயல்பாட்டில் இருக்கும் என்றும் மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த முடிவு நாடு முழுவதும் உள்ள சுமார் 6 கோடி குழந்தைகளுக்கு பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஆதார் பதிவு செய்ய பெயர், புகைப்படம், பிறந்த தேதி, பாலினம், முகவரி ஆகிய விவரங்கள் இருந்தால் மட்டும் போதும். அவர்களுக்கு கைவிரல் ரேகைகள், கண்விழி ஸ்கேன் ஆகியவை செய்யப்படுவதில்லை. தூய்மை பணியாளர்களின் உயிரை திமுக அரசு துச்சமென நினைப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சமூக ஊடக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சென்னை கொளத்தூரில் கால்வாய் அடைப்பு சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த போது விஷவாயு தாக்கி தூய்மை பணியாளர் ஒருவர் உயிரிழந்திருப்பது மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். அவரை மீட்க முயன்ற மேலும் இருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதும் கவலை அளிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். தூய்மை பணியாளர்கள் உயிரிழப்பது தொடர்கதையாகி வரும் நிலையில் இன்னும் எத்தனை உயிர்களை பறித்தார் திமுக அரசின் தாகம் தீரும் என்று கேள்வி எழுப்பியுள்ள நயினார் நாகேந்திரன், மேடைகளில் மட்டும் சமூக நீதியை உயர்த்தி பிடிக்கும் திமுக ஆட்சி மக்களால் தூக்கி எறியப்படும் என்று கூறியுள்ளார்.
தவெக தலைவர் விஜயின் பிரச்சார பேருந்து மற்றும் அதன் ஓட்டுநர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் சென்றபோது இருசக்கர வாகனம் மீது விஜயின் பிரச்சார வாகனம் மீது மோதியது தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து இருசக்கர வாகனம் மீது மோதியது தொடர்பாக விஜயின் பிரச்சார பேருந்து ஓட்டுநர் மற்றும் இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்ற இருவர் மீதும் மனித உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் அல்லது மற்றவர்களுக்கு காயம் ஏற்படுத்தும் வகையில் வாகனம் ஓட்டியதாக கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக வாயிலில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த போட்டியானது 3 பிரிவுகளின் கீழ் நடைபெற்றது. இதில் 7000த்திற்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டனர். ஜார்ஜியாவில் அரசியல் அமைதியின்மை நிலவும் சூழலில் தலைநகர் பிலிசியில் அரசுக்கு எதிரான போராட்டக்காரர்கள் அதிபர் மாளிகையை நோக்கி செல்ல முயன்றனர். காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்த முயன்றபோது வன்முறை வெடித்தது. பாதுகாப்பு படையினர் தண்ணீரை பீச்சு அடித்தும் மிளகுத்தூளை தூவியும் போராட்டக்காரர்களை கலக்கிய முயன்றனர். கடந்த ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் கட்சி வெற்றி பெற்றதாக கூறிக்கொண்ட நிலையில் மோசடி செய்து வெற்றி பெற்றதாக எதிர்க்கட்சி குற்றம் சாட்டியது. இதனைத் தொடர்ந்து அந்த நாட்டில் போராட்டங்கள், கிளர்ச்சிகள் நடைபெற்ற வண்ணம் உள்ளன. இங்கிலாந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவித்து நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட சுமார் 500 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மத்திய லண்டனில் இந்த போராட்டம் நடந்தது. கடந்த வியாழக்கிழமை மான்செஸ்டரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டை அடுத்து போராட்டத்தை ஒத்திவைக்கும்படி காவல்துறையினரும் அரசும் கேட்டுக்கொண்டனர். அதனை நிராகரித்து போராட்டக்காரர்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏராளமானோர் கலந்து கொண்ட போராட்டத்தில் பாலஸ்தீனத்தின் படுகொலை நடப்பதாக கூறி அதற்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.